இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணாமலைக்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெருகுகிறது. பாஜக வரலாற்றிலேயே காணாத பல தரமான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. ஒட்டப்பட்ட போஸ்டரால் பரபரப்பு. பாஜக வரலாற்றில் காணாத தரமான சம்பவத்தை சொல்ல சொல்ல உண்மையாகவே நீங்கள் பாஜகவினராக இருந்தால் புல்லரித்து போய்விடும். அதனால் ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்க. கடைசியில் அண்ணாமலை மாற்றப்பட போறாரா, மத்திய அமைச்சர் ஆகின்றாரா, இல்லை தேசிய தலைவராக ஆகின்றாரா? ஏன்னா தோழமைகள் தான் வந்து அதிக தொல்லை தருகின்றார்கள் என்று சொல்கிறாங்க. தோழமை என்பது யாரு, என்ன தொல்லை தராங்க, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பேச போகிறோங்க. பாஜக காணாத தரமான சம்பவம் முதல் முதலாக என்ன தெரியுமா? ஒரு வார காலமாக இன்னைக்கு எல்லா ஊடகமும் பாஜக தலைவர் மாற்றம் பற்றி தான் பேசுகின்றார்கள். அண்ணாமலை மாற்றம் தொடர்பாக அந்தந்த ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸ் போகிறதும் இல்லாமல் அண்ணாமலைக்கு என்ன பதவியை தரப்போகிறாங்க என்று சொல்லிவிட்டு செய்தி ஒளிபரப்பு பண்ணி கொண்டு இருக்கின்றார்கள். அண்ணாமலை நினச்சிருக்க மாட்டாருங்க, நம்மளை பற்றி இத்தனை நாள் விவாதம் நடத்துவாங்க, நமக்கு என்னென்ன பதவி காத்துக்கிட்டு இருக்குது என்ற விஷயத்த ஊடகம் பட்டியலிடும் என்று அண்ணாமலை நினச்சிருக்க மாட்டாருங்க. தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் மாற்றிருக்கிறாங்க. எந்த இடத்திலும் சரி ஊடகம் தமிழ்நாடு பாஜக தலைவர் மாற்றம் அப்படின்னு ஒத்த செய்தியோடு கடந்து போயிருப்பாங்க. ஆனால் ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் மாற்றமா என்று விவாதம் செய்து கொண்டிருக்க வரலாற்றில் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆனால் இப்போ முதல் முறையாக அண்ணாமலைக்காக ஒரு வார காலம் ஊடகம் விவாதம் செய்து கொண்டிருக்கிறது. இது பாஜக வரலாற்றில் புதுசு. ரெண்டாவது என்ன தெரியுமா? இன்னைக்கு பாஜகவை தாண்டி எல்லா கட்சிகளும் அண்ணாமலை மாற்றமா, ஏன் அண்ணாமலையை மாற்றுகின்றார்கள், அண்ணாமலையை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு பாஜகவை தாண்டி எல்லா கட்சிகளும் அண்ணாமலை மாற்றம் தொடர்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது பாஜக வரலாற்றில் பார்க்காத ஒன்று. இது ஒரு தரமான சம்பவம். தமிழ்நாட்டில் அண்ணாமலை அவர்கள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார் என்ற விஷயம் இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். மூன்றாவது, முதல்வரிலிருந்து எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் அண்ணாமலை மாற்றப்பட போறாரா, அடுத்தது யார் தலைவராக வரப்போறாங்க, அடுத்த அண்ணாமலை யாரு அப்படின்னு கூர்ந்து நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை நல்லா தானே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு, அண்ணாமலையை மாத்துறதா இருந்தால் அவருடைய பதவி காலம் ஒரு ஆண்டுக்கு முன்பாகவே முடிந்தது, அப்போதே மாற்றிருக்கலாமே. ஆனால் அண்ணாமலையை வளர விட்டு விட்டு பாஜக தொண்டருடைய மனதில் அவரை இடம் பிடிக்க வைத்து விட்டு பாஜகவையும் வளர்த்து விட்டு திடீர்னு அந்த வளர்ச்சியை தடை பண்ணுகின்ற விதமாக அண்ணாமலையை மாற்றுறாங்களே, அப்போது தமிழ்நாடு பாஜகவுக்கு அடுத்த அண்ணாமலை யார் என்று சொல்லிட்டு முதல்வரிலிருந்து எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் முக்கியமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமா இருக்குன்னா, பாஜக வரலாற்றில் எந்த மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. பாஜக யாராவது ஒரு தலைவர் வருவார், செய்தியில் வரும், எல்லாரும் ஆ பாஜக தலைவராக போட்டிருக்காங்களா அப்படின்னு கடந்து போவாங்க. ஆனால் இன்னைக்கு எத்தனையோ முக்கியமான விஷயங்கள் இருந்தாலும் முதல்வரிலிருந்து ஒட்டுமொத்த கட்சி தலைவர்களும் அண்ணாமலை மாற்றம் பற்றி பேசுவதும் அடுத்து அண்ணாமலை யார் என்று கேட்பதும் புது வரலாறு. அங்கே கூட பாருங்க, அடுத்த அண்ணாமலை யாருன்னு தான் கேட்குறாங்களே கண்டி அடுத்த பாஜக தலைவர் யார் என்று கேட்கல. அந்த அளவுக்கு பாஜகவையும் அண்ணாமலையும் பிரிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. அண்ணாமலை போன்று அடுத்தவங்க வர முடியுமா? அண்ணாமலைக்கு இணையாக யாராவது இருக்க முடியுமா? அதனால தான் அடுத்த அண்ணாமலை யார், பல டிவிகளை கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், அடுத்த பிரபுதேவா யார் அப்படின்னு தான் தேடுதலை வைப்பாங்க. ஏன்னா பிரபுதேவா டான்ஸ் மாஸ்டர், அவரை போன்ற அடுத்த பிரபுதேவா யார் அப்படின்வாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு பாஜகவில் அண்ணாமலை சிறந்த பர்ஃபார்மன்ஸ், அதனால் அவரை போன்றவங்க யார் வரப்போகிறாங்க என்பதனால தான் அடுத்த அண்ணாமலை யார் என்று முதல்வர் வரைக்கும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பாஜக வரலாற்றில் இதுவரைக்கும் காணாத ஒரு சம்பவம். அதையெல்லாம் தாண்டி எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக கரு பழனியப்பன் போன்றவங்கெல்லாம் பாஜகவை எதிர்க்கக்கூடியவங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஜோக்கர் தான், அதில் ஒரே ஒரு ஆள் தான் கிங்கு, அது யாருன்னா அண்ணாமலை. அந்த கிங்கே மாற்றிட்டாங்கன்னா மற்ற பேரும் ஜோக்கர் தானே, எதுக்காக அண்ணாமலையை மாற்றுறாங்க அப்படின்னு கரு பழனியப்பன் போன்றவங்க கூட, இத்தனை நாளும் அண்ணாமலை எதிர்த்தவங்க கூட நமக்கு எதிரி வலிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த சீட்டுக்கட்டில் இருந்த ஒரே கிங்கு அண்ணாமலை தான், மற்றதெல்லாம் ஜோக்கர் தான் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் பாஜக பிடிக்காது, பாஜகவினர் பிடிக்காது, அதனால் அவங்கள கேவலமாக பேசுகிறாரு. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வலிமையான எதிரியாக இருந்திருக்கின்றாரு, எதிர்க்க முடியாத எதிரியாக இருந்திருக்காரு. அதனால தான் அவர் என்ன சொல்கிறாரு, அண்ணாமலை மட்டும்தான் கிங்கு, அவரை ஏன் மாற்றுறாங்க அப்படின்னு எதிரி கூட அண்ணாமலை மாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலையில் தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அதிகமாக விவாதம் நடத்துவதும், அதிகமான கட்சிகள் அண்ணாமலையை பற்றி பேசுவதும், அடுத்து யார் என்று எதிர்பார்ப்பதும் பாஜக வரலாற்றில் இப்போதான் முதல் முறை. அது மட்டும் கிடையாது, பாஜக ஒரு மாநில தலைவரை யாருக்கும் தெரிவிக்காமல் திடீர்னு மாற்றிவிடும். இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார், அவரை விட ஆக்ரோஷமாக களமாடினவங்க வந்து தமிழிசை சவுந்தரராஜன். தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பிறகு யாரா வரப்போகிறாங்க? அந்த அம்மா தமிழும் நல்லா பேசும், திமுகவும் நல்லா எதிர்த்து குரல் கொடுக்கும், ப்ரெஸ் மீட்டில் அந்த அம்மா மாதிரி யாரா பேச முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கின்ற போது திடீர்னு எல் முருகன்ஜி வந்தார். அவர் அதிகம் பேசவில்லை என்றாலும் கூட யாரிடம் நெருக்கமாக இருக்கணும், எப்படி வெற்றி பெற வேண்டும், எப்படி கட்சிக்கு ஆள் சேர்க்க வேண்டும் என்று சொல்லிட்டு பாஜகவினுடைய ரத யாத்திரையும் வேல் யாத்திரையும் செஞ்சார். அவரால் முடிந்த அளவுக்கு கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றார். ஸோ தமிழிசை சவுந்தரராஜனை விட நம்முடைய எல் முருகன்ஜி அவர்கள் பரவாயில்லை.
அதிமுக நெருக்கமாக இருந்து நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கொண்டு வந்துட்டாரு. சரியான வேலை பார்த்தாரு, பாஜக எண்ணிக்கையை தொடங்கிட்டாரு, எல் முருகன்ஜி அவர்கள் தொடருவார் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது தோல்வி அடைந்த உடனே ரெண்டே வருஷத்துல எல் முருகன்ஜி அவர்களை மாற்றி போட்டாங்க. எல் முருகன்ஜி மாதிரி யாராவது வர முடியுமா என்று எதிர்பார்த்தவங்களுக்கு திடீர்னு அண்ணாமலை வந்தார். அண்ணாமலை வந்த பிறகு தான் இது வரைக்கும் தமிழ்நாடு பாஜகவில் தலைவராக இருந்தவங்க அத்தனை பேரும் தலைவராக இல்லை, ஏதோ தலைமை கட்டளையிட்டதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, டெல்லி தலைமை கட்டளையிட்டதை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தெரிந்தது. அதே மாதிரி அண்ணாமலையுடைய ஆக்ரோஷமான ஆட்டம் என்பது டெல்லி பாஜக தலைமை வந்து அண்ணாமலை நீ தேர்தலில் கூட உன்னுடைய முடிவை நீ செயல்படுத்து, கூட்டணி கூட நீயே முடிவெடுத்துக்க அப்படின்னு சுதந்திரம் வழங்கப்பட்டது. ஸோ அந்த அளவுக்கு பாஜக வளர்ச்சியும் பாஜக எதிரிகளுக்கு எதிராக களமாடுகின்ற அண்ணாமலையுடைய துணிச்சலும் டெல்லி தலைமையை விட்டு கொடுக்கின்ற அளவுக்கு இறங்கி வந்தது. அதனால் அண்ணாமலை கட்சியும் வளர்த்தாரு, தன்னையும் வளர்த்து கொண்டாரு. அதனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அண்ணாமலையை தாண்டி பாஜக ஒரு புதிய தலைவர் வர முடியுமா? ஆனால் டெல்லி தலைமையானது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அடுத்தது நம்ம வெற்றி பெற வேண்டும் தமிழகத்தில். நமக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தேர்தல் இருக்குது. ரெண்டாவது சந்திரபாபு நாயுடா இருந்தாலும் சரி, அதை தாண்டி நிதிஷ்குமாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ காலம் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு தெரியாது. அதனால் நாம் வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேண்டும், அதற்காக நாம் வெற்றி பெற வேண்டும். தலைமை மாற்றம் என்பது நம் வெற்றிக்கானதாக இருக்க வேண்டும். ஆனால் ஒரே ஒரு சாய்ஸு, நீங்கள் தலைவராக இல்லைன்னா உங்கள் விருப்பத்துக்கு யாரை வேண்டுமானாலும் தலைவராக நியமிக்கலாம். அதனால் உங்கள் விருப்பப்பட்டவர்களை எங்களுக்கு பரிந்துரைங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கைகாட்டுகின்றவர் தான் தலைவராக வரப்போகிறாரு அப்படின்ற ஒரு வாய்ப்பை அமித்ஷா கொடுத்துருக்கிறாரு. அண்ணாமலை தலைவராக இருந்து தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு எங்கேயும் சொல்லலை, தொண்டனாக இருந்து கூட வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இப்படி தன்னுடைய தகுதியை குறைத்து கொண்டாலும் நீ தலைவன் தான்டா, எங்களுக்கு உன்னை விட்டால் வேற தலைவர் இல்லடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தமிழகத்தில் அண்ணாமலைக்கு ஆதரவு பெருகியிருக்கிறது. நேற்றுலேருந்து எங்கள் ஊரில் மழை, அதனால் கேமராவில் தண்ணி விழுந்து போச்சு. அதனால் என் முகமானது அப்படி தெரிகிறது, கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. சீக்கிரமாக அந்த தண்ணி காஞ்சி போயிடும். இப்போ தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஆதரவு பெருகிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவும் கூட்டணி வைத்தால் தான் பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதிமுகவும் கூட்டணி வச்சுக்க, ஆனால் அண்ணாமலையை மாற்றாத, அண்ணாமலையை மாற்றினா அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு போஸ்டர் ஓட்டுகின்ற அளவுக்கு பரமக்குடியில் பாஜக தொண்டர்கள் இறங்கிட்டாங்க. பாஜக வரலாற்றில் இது பார்க்க முடியாத ஒன்று. இன்னும் சில பேர் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அண்ணாமலை மாற்றக்கூடாது என்றால் தலைமைக்கு அண்ணாமலைக்கு நாம் எந்த அளவுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை தெரிவிக்கணும். அப்படி எப்படி தெரிவிக்க முடியும்? கடிதங்கள் அனுப்பணும். அதனால் அண்ணாமலை விரும்புகின்றவங்க ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் எக்ஸ் தளத்தில் போய் அண்ணாமலை மீண்டும் வேண்டும் என்று சொல்லிட்டு எக்ஸ் தளத்தில் போய் ட்ரெண்டிங் பண்ணி விடுங்க.
ஏன்னா அண்ணாமலை பின்னாடி தான் பாஜக தொண்டர்கள் இருக்கிறாங்க. வேற யாரை நியமித்தாலும் சரி அது பாஜக வளர்ச்சியும் பாதிப்பு பாதிப்பு அடையும். இரண்டாவது அதிமுக கூட்டணிக்கு வெற்றியும் தராது. தொண்டர்கள் நாங்களே வந்து புதிதாக நியமிக்கக்கூடிய தலைவருடன் இணைந்து பணியாற்றவில்லை என்றால் அப்புறம் தலைவர் மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால் தொண்டருடைய மனநிலையை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு தலைவர் மாற்றத்துக்கு எதிராக தொண்டர்கள் கிளர்ந்து எழுந்திருப்பது இங்கே தான் முதல் முறை பார்க்குறோம்பா பாஜகவில். இதுவரைக்கும் அந்த மாதிரி தேசிய தலைவருக்கு ஆதரவாக கூட போஸ்ட் ஓட்டினது கிடையாது, கடிதம் அனுப்பியது கிடையாது, எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங் பண்ணது கிடையாது. ஆனால் அண்ணாமலைக்கு தான் முதல் முறையாக பாஜக தொண்டர்கள் நாங்கள் உங்கள் பின்னாடி இருக்கிறோம், உங்களை மாற்ற விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு களம் இறங்கி இருக்கின்றார்கள். இது பாஜக காணாத வரலாற்றில் காணாத தரமான சம்பவம். அதாவது தன்னலமற்று கட்சிக்காக அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா உழைத்திருக்கின்றார் அப்படின்னு கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் சொல்கிறாங்க, பத்திரிகையில் பேட்டி தருகின்றார்கள். ஆனால் எல்லாருக்கும் என்ன நினைப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராஜகோபாலன் என்று நினைக்கிறேன், டெல்லியிலேருந்து பேசுவார், பாஜக ஆதரவாளர், பத்திரிகையாளர். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு வாங்களேன்.
அண்ணாமலைக்கு என்று ஒரு தனி இடத்தை பிடித்து விட்டார் பாஜக தலைவர்கள் மனதில். ஆனாலும் அண்ணாமலைக்கு எதிராக பல பாஜக தமிழக தலைவர்கள் டெல்லி வந்து முகாமிட்டு.
பார்த்தீங்களா, பாஜகவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக செயல்படுகின்றார்கள். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒன்றரை வருஷம் கழித்து கண்டிப்பாக மாற்றி போடுவாங்க. நிரந்தரமாக தலைவராக பாஜகவில் யாரும் இருக்க முடியாது. ஆறு வருஷங்கள் தான். அதனால் அண்ணாமலை என்னவோ நிரந்தரமாக இருக்கிற மாதிரியும் இங்கே இருக்கின்ற தொண்டனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பின்னாடி நின்றுக்கிட்டு அண்ணாமலை அண்ணாமலைன்னு கோஷம் போடுறானே, அண்ணாமலையை விட நாங்கள் திறமையாக பாஜக வளர்த்தெடுப்போம், திறமையாக வெற்றிக்கு அழைத்து செல்வோம். எங்ககிட்ட மட்டும் திட்டம் இல்லையா, அண்ணாமலை கிட்ட மட்டும்தான் திட்டம் இருக்குதா, எங்ககிட்டையும் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு பல மூத்த நிர்வாகிகள் போய் டெல்லியில் அண்ணாமலைக்கு எதிராக காய் நகர்த்தலை செய்கின்றார்கள். இங்கே அண்ணாமலை இருந்தால் தான் தொண்டர்கள் ஒன்றிணைவார்கள், அண்ணாமலை இருந்தால் தான் பாஜக வெற்றி கோட்டுக்கு போக வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லுகின்ற எல்லா தலைவர்களும் டெல்லிக்கு போய் அண்ணாமலையை மாற்றிங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடுகின்றார்கள். ஆனால் பழி என்ன போடுறான்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தான் அண்ணாமலையை மாற்ற சொல்லிட்டாரு அப்படின்னு வந்து பழியை தூக்கி போடுறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இடியாப்ப சிக்கல் இருக்குது என்ற விஷயமானது யாருக்கும் தெரியல. ஒருவேளை அண்ணாமலையை மாற்றுங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் கட்சி விஷயத்தில் நீங்கள் தலையிடுறீங்களே அப்படின்னா பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவும் டிடிவி தினகரனும் கட்சியில் நினச்சிக்கோங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் போர்க்கொடி உயர்த்துவார். அதனால் எடப்பாடி பழனிசாமி ஏகப்பட்ட விஷயத்தில் சிக்கிட்டு இருக்கார். அதனால் வார்த்தை விடமாட்டார். இங்கே அண்ணாமலை வேண்டும் என்று சொல்லுகின்றவங்க தொண்டர்கள், ஆனால் அண்ணாமலை வேண்டாம் என்று சொல்கிறவங்க தலைவர்கள். நேரடியாக இல்லை, மறைமுகமாக போய் தலைமைக்கு. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்செட் ஆகிட்டார். என்ன கூடவே சிரித்து பேசினவங்க எனக்காகவே களம் அமைத்து கொடுத்தவங்க, நான் இருக்கிற வரைக்கும் உழைக்கிறேன் என்று சொன்னவங்க, ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையா நெவர், வேண்டாம் வேண்டாம், நான் அதை விட சிறப்பாக பாஜக கொண்டு செல்வேன் அப்படின்னு அண்ணாமலைக்கு எதிராக களம் இறங்கியிருப்பது அவரை வேதனைக்குள்ளாக்கி இருக்கிறது. ஆனால் தொண்டர்கள் அண்ணாமலைக்கு பின்னாடி இருப்பதனால கண்டிப்பாக அமித்ஷா அவர்கள் என்ன முடிவெடுப்பார்னு தெரியல. நாளுக்கு நாள் அண்ணாமலைக்கான ஆதரவானது சமூக வலைத்தளத்திலும் நேரடியாகவும் பெருகுகிறது. அண்ணாமலைக்கு ஆதரவாக போஸ்டர் ஒட்டி இருக்கின்ற காட்சிகள் நம்மளால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு அதிமுகவினரும் வந்து ஏங்க எடப்பாடி தலைமையை யார் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவங்க தாங்க கூட்டணிக்குள்ளே வர முடியும், உங்கள் தலைமையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. யார் தலைமையில் இருக்கணும் என்பது பாஜக முடிவு பண்ணலாம், ஆனால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடாது அப்படின்றத வலியுறுத்தும் விதமாக எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொள்ளவர்கள் அதிமுக கூட்டணிக்கு வரலாம், இல்லைன்னா விலகி செல்லலாம் என்று அவங்களும் பதில் போஸ்டர் ஒட்டியிருக்கிறாங்க. இப்போ எந்த அளவுக்கு போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏ அதிமுக கூட்டணியா போட்டுக்கையா, தப்பு கிடையாது, ஆனால் அண்ணாமலை தலைவராக இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு போயிருக்கிறது. இது வருங்காலத்தில் அதிமுக பாஜக தொண்டர்கள் நெருங்கி வேலை செய்வாங்களா அப்படின்ற எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. ஏன்னா அண்ணாமலையை மாற்றிட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் தான் மாற்றினாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக தொண்டர்கள் எவனும் வேலை பார்க்க மாட்டான். அப்படி வேலை பார்க்கலன்னா அதிமுக பாஜக கூட்டணி வைத்தும் பலன் இல்லாமல் போயிடும். அதனால் இப்போவே உருவாகி இருக்கிறது அதிமுகக்கு எதிரான மனநிலை பாஜக கிட்ட. அதே மாதிரி அதிமுக வெற்றி பெற வேண்டும், எடப்பாடி முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கின்ற போது அதிமுக தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் அண்ணாமலையை முன்னிறுத்துவதனாலும் ஏதோ அதிமுக தான் அண்ணாமலையை வேண்டாம் என்று சொல்கிற மாதிரி உருவாகி இருப்பதனால நாங்கள் ஏன் உங்கள் கட்சி விஷயத்தில் தலையிடுறோம், எங்களுடைய நிலைப்பாடு என்ன தெரியுமா, எடப்பாடியை ஏற்றுக்கிறியா கூட்டணிக்கு வா என்று போஸ்டர் யுத்தங்கள் மாறி இருக்கிறது. ஸோ இப்படி மாறி மாறி போஸ்டர் யுத்தம் வருவது பாஜக வரலாற்றில் இதுவரைக்கும் காணாத தரமான சம்பவங்கள் தான். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த மாதிரி கோடை நேரத்தில் காலை நேரத்தில் மழை வருதும் காணாத சம்பவமாகத்தான் இருக்கிறது. மாலை நேரத்தில் தான் இடியுடன் காற்றுடன் மழை பெய்யும் கோடை தருணத்தில். இப்போ காலையும் பெய்யுது, அதுலேயும் பாருங்கள் எப்படி ஜோன்னு கொட்டுது. நேற்று இரவிலிருந்தே மழை. சரி, இந்த மழையில் நிறைய கருத்துக்கள் பேச முடியாது. அடுத்த வீடியோவில் அண்ணாமலைக்கு பெருகக்கூடிய ஆதரவுகளை பற்றி பட்டியலிடுகின்றேன். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.